madurai அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளின் வருகையை குறைப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கிராமப்புறங்களில் வீடு வீடாக சென்று கொரோனா பரிசோதனை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என வணிக வரித்துறை மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி தெரிவித்தார். மதுரை மாநகராட்சி சார்பில் மடிச்சியா அரங்கில் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் 15 லட்சம் மதிப்பீட்டில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் மருந்து பெட்டகங்களை வழங்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இதில் மாநில வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி மற்றும் நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் ஆகியோர் பங்கேற்று முதற்கட்டமாக தூய்மை பணியாளர்களுக்கு மருந்து பெட்டகங்களை வழங்கினர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் மூர்த்தி, மாவட்டத்தில் நோய் தொற்றை கட்டுப்படுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என்றும், மக்களுக்கு கபசுர குடிநீர் மருந்து பெட்டகங்கள் வழங்கப்பட்டு வருகிறது என்றும், நோய் தடுப்பதற்கு தேவையான தடுப்பூசிகளும் போடப்பட்டு வருகிறது என்றும் கூறினார். மேலும் நோய் தொற்று தடுப்பு நடவடிக்கையாக கிராமப்புறங்களில் வீடு வீடாக சென்று ஒவ்வொருவரையும் கணக்கெடுக்கும் பணிகளையும் கொரோனா நோய் தொற்று இருக்கிறதா என்று பரிசோதனை செய்வதற்கும் ஆய்வுக்கூடம் நடத்தப்பட்டது என்றும் கூறினார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் இம்மருந்து பெட்டகங்கள் மாநகராட்சியின் மூலம் நடத்தப்படும் சித்த மருத்துவ கொரோனா மையங்களில் சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்கும் மற்றும் கட்டுப்படுத்தப்பட்ட பகுதிகளில் பொதுமக்களுக்கும் முன்கள பணியாளர்களுக்கும் வழங்கப்பட உள்ளது என்றார். மேலும் கொரோனா காலத்தில் மிக முக்கிய பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்ற அவர், உங்கள் சீரிய பணியினை வணங்கி நீங்கள் எல்லா முன்னெச்சரிக்கையும் எடுத்து எந்தவிதமான வகையிலும் தங்களை பாதிக்காதவாறு முழு கவனத்தோடும் பாதுகாப்பாகவும் தங்கள் பணியாற்ற வேண்டும் என்று கூறினார். நிகழ்ச்சியில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அனீஸ் சேகர், மாநகராட்சி ஆணையாளர் விசாகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
மதுரை நாடாளுமன்ற உறுப்பினருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலே இருந்து மதுரை மக்களுக்கு கொரோனா நோய் தொற்றிலிருந்து அதற்கு எதிர்ப்பு சக்தி வழங்குகிற அனைத்து விதமான மருந்துகளும் அடங்கிய மருந்து பெட்டகங்கள் இன்றைய தினம் வழங்க துவங்கியிருக்கிறோம். இதனுடைய எண்ணிக்கை 20,000 மருந்து பெட்டகங்கள். 20,000 குடும்பங்களுக்கு தர இருக்கின்ற இந்த மருந்து பெட்டகங்களை இன்றைக்கு நாங்கள் தர இருக்கின்றோம். இதில் 15,000 மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியிலும் 5,000 புறநகர் பகுதிக்கும் வழங்குகிறோம். இந்த மதுரை மாநகராட்சி பகுதியிலே கடந்த 5 நாட்களாக நோய் தொற்று ஏற்பட்டவர்கள், அடுத்து 10 நாட்கள் நோய் தொற்று ஏற்பட இருப்பவர்கள், அவர்களில் வீட்டு தனிமையில் இருப்பவர்களுக்கு இவை வழங்குகிறோம். இதை தவிர மாநகராட்சியினுடைய தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட அனைத்து மாநகராட்சி பணியாளர்கள், நகர்நல பணியாளர்கள் அனைவருக்கும் ஒரு 8,000 மருந்து பெட்டகங்கள் வழங்க இருக்கின்றோம். இந்த அடிப்படையில் 20,000 மருந்து பெட்டகங்களை வழங்குகிற இந்த பணியை இன்றைக்கு நாங்கள் துவக்கி இருக்கின்றோம். மதுரையினுடைய மக்களவை உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலே இருந்து இதை வழங்குகிறோம்.